வணக்கம். எட்டாவது ஊதிய குழுவின் ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை மத்திய அரசு நேரடியாக நம்மக்கிட்ட இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த எயித் பே கமிஷனை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டாவது ஊதிய குழுவின் அடிப்படை ஊதியத்துடன் அகவிலைப்படியை இணைக்கும் திட்டமானது இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் குளிர்கால கூட்டத்தொடர் நேற்று, அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை தொடங்கியிருக்கு. இந்த கூட்டத்தொடரின் முதல் நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய நிதித்துறை அமைச்சரான, அதாவது இணை அமைச்சரான பங்கஜ் சௌத்ரி மக்களவையின் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள அறிக்கையில் என்ன வெளியிட்டிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டாவது ஊதிய குழுவின் அடிப்படை ஊதியத்துடன் அகவிலைப்படியை இணைக்கும் திட்டம் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இது தொடர்பான எந்த பரிசீலனையும் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீத அடிப்படை ஊதியத்தை அகவிலைப்படியுடன் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மத்திய அரசு பணியாளர்கள் சங்கங்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில மத்திய அரசிடமிருந்து எட்டாவது ஊதிய குழு தொடர்பான தகவல் வந்து வெளியாக முக்கியத்துவம் வந்து பெற்றுள்ளது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முன்னதாக பார்த்தீங்கன்னா டெல்லியில பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எட்டாவது ஊதிய குழுக்கான ஒரு ஒப்புதல் ஒன்று அளிக்கப்பட்டது. அதில் என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்னு நம்ம பார்க்க போனோம்னா, விலைவாசி உயர்வு மற்றும் பணவீக்கத்தின் அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களின் அடிப்படை ஊதியம், அகவிலைப்படி, ஓய்வூதியம் மற்றும் பிற பண பலன்களை மாற்றி அமைக்க ஊதிய குழுவை அமைத்து அதன் பரிந்துரை அடிப்படையில் ஒரு ஊதிய உயர்வு, அதாவது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்வு மத்திய அரசு நடைமுறைப்படுத்தி இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதை தொடர்ந்து இந்த எட்டாவது ஊதிய குழுவை அமைக்கிறதுக்கு கடந்த ஜனவரியில் கொள்கை ரீதியிலான ஒப்புதலை வந்து மத்திய அமைச்சரவை கடந்த ஜனவரி மாதம் அளித்திருந்த நிலையில இந்த பணி வரையறைக்கு ஒப்புதல் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. இந்த வகையில கடந்த அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையில எட்டாவது ஊதிய குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவில் பெங்களூரு ஐஐஎம் பேராசிரியர் புலாக் கோஷ் பகுதி நேர உறுப்பினராகவும், மத்திய பெட்ரோலியத்துறை செயலாளர் பங்கஜ் ஜெயின் உறுப்பினர் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாவது ஊதிய குழு நடைமுறைக்கு வரும் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்த நிலையில, இதன் மூலமா தற்போது பணியாற்றி வரும் நாற்பத்தி ஒன்பது லட்சத்துக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்களும் அதே போல அறுபத்தி ஐந்து லட்சத்த ஓய்வூதியதாரர்களுமே வந்து இதுல வந்து பயன் பெறுவார்கள் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால ஜனவரி ஒன்றாம் தேதி தான் இந்த எட்டாவது ஓய்வூதிய குழு, அதாவது இந்த எட்டாவது ஊதிய குழு எய்த் பே கமிஷனை வந்து நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க. அந்த டைம்ல கிட்டத்தட்ட இவ்வளோ பேர் வந்து பயனடைவாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து வேறு ஏதாவது அப்டேட்டட் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி விட்டுக்கோங்க. மேலும் இது தொடர்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். நன்றி.